நடிகை சமந்தா தன்னோட இணைய பக்கத்தில் ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசித்தா சில பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், அதனால தேவையில்லாமல்லாம் மருந்து மாத்திரைகளை எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இதுக்கு டாக்டர் சிரியா கப்பி பிலிப்ஸ் அப்படிங்கிறவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். அதோட ஹைட்ரஜன் பெராக்சைடை நெபுலைசரில் சுவாசிக்கிறது ஆபத்தானது அப்படின்னு சமந்தாவுக்கு ஒரு கண்டன பதிவு வெளியிட்டதோடு அவரை சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமா சமந்தா அதுக்கு ஒரு விளக்கம் அளித்தாங்க. அதில் அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிறதால மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சிருப்பார். இருந்தாலும் என்னை பற்றி அவர் பேசிய வார்த்தைகள் கடுமையாக இருக்குது, என்ன சிறையில் அடைக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காரு. நான் ஒரு பிரபலமாக இருப்பதால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. ஆனால் அவர் என்ன விமர்சிப்பதற்கு பதிலாக என்னோட மருத்துவர்கிட்ட நேருக்கு நேர் உரையாற்றுவது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க சமந்தா. இந்த நிலையில் தற்போது அந்த டாக்டர் சமந்தாவுக்கு வருத்தம் தெரிவித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் மருத்துவம் குறித்த அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லி சமந்தாவை காயப்படுத்துவது என்னோட நோக்கம் இல்லை, சமந்தா தவறான நோக்கத்தோட இதை செய்யலை அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் சமந்தா போன்றவங்களை கோடிக்கணக்கானோர் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதால ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதால தான் அதை தடுக்கத்தான் நான் அப்படி பேசினேன். அதுக்காக சமந்தா கிட்ட வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் இந்த தவறை சமந்தா இனிமேலும் செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த டாக்டர் தெரிவிச்சிருக்காரு.